அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய நாட்களில் பலன்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்குங்க. அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமே தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாக வந்து சேரும். விருப்பங்கள் கண்டிப்பாக கைக்கூடி வரும். நண்பர்கள் மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் கண்டிப்பாக உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுறது கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. பணவரத்து கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களால் பெற முடியும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண முடியும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை கண்டிப்பாக காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னா இந்த கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு, உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அதை நீங்கள் நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் நேரடியாக போகணும் அப்படின்னு அவசியமே இல்லைங்க. தொலைபேசி எண் மூலமாகவே தொடர்பு கொண்டு கேட்டுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அவர்களுக்கு அமைய போகுது. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை கண்டிப்பாக காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையில மகிழ்ச்சி கூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடந்து கொள்வது மனதுக்கு நல்ல ஒரு இதமானதாகவும் நன்மையை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு பிரச்சனையால் நீண்ட நாட்களாக நண்பர்களாக இருந்தவங்க கூட ஏதோ ஒரு பிரச்சனையால் சின்ன ஒரு மனஸ்தாபத்தால் பிரிந்திருக்காங்க, அவ்வளவா உங்ககிட்ட இப்போ பேசுறதில்ல அப்படின்னா கூட அதனுடைய நிலையெல்லாம் இப்போ மாறக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு நிதானமாக பேசுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். எடுத்தம் கவிழ்த்தன்னு யார்கிட்டையும் வாக்குவாதமோ அல்லது பேச்சோ வச்சுக்க வேண்டாம். அரசியல்வாதிகள் கோஷ்டி சண்டையில் இருந்து ஒதுங்கி இருக்கிறது ரொம்பவே நல்லது. தேவையில்லாமல் நீங்கள் எதுலேயும் மூக்கு நுழைக்க வேண்டாம். கலைத்துறையினர்கள் ரொம்பவே சிறப்பான ஆதாயம் அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு சக மாணவர்களோடு பழகும்போது மிகவும் கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் தொடங்குவதற்கு சரியான ஆலோசனை செய்வதற்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையினுடைய பெயரையும் சேர்த்தே புதிய தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வாகனம் சேர்க்கை உங்களுக்கு சேர்ந்து கொண்டு இருக்கும். நீங்கள் வாகனம் இப்போது புதிதாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலும் தொழிலில் அலைச்சல் அதிகமாக இருக்கலாம். எந்த தொழிலானாலும் நீங்களே நேரடியாக செய்வது மிகவும் நல்லது. புதிய கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி, அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் அறிமுகம் இல்லாதவர்களிடம் வரவு செலவு வைத்து கொள்ள வேண்டாம். பழைய பாக்கி உங்களுக்கு வசூலாகும். வேறு பல உப தொழில்களும் இந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம். உடன் பிறந்தவர்களால் உதவிகள் கண்டிப்பாக வந்து சேரும். முயற்சிக்கு தகுந்த லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள் கண்டிப்பாக குறையக்கூடியதாகவும், தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்து செயல்களிலுமே வெற்றி அடைவீங்க. வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்டக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண பரமாத்மாவை வணங்க கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வரும்போது அந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, இதோட மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் திருமண யோகம் இப்போ உங்களுக்கு கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு பதவி உயர்வு, அப்பார்ட்மெண்ட்டில் பிளாட் வாங்கக்கூடிய முயற்சி இவையெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு வேலை, தொழில் இதில் எல்லாத்துலேயுமே இதுவரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருந்துட்டு வந்திருக்கு அப்படின்னா கூட இனிமேல் அந்த பிரச்சனையெல்லாம் விலகக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கலைஞர்களுக்கு முன்னேற்றமான காலகட்டமாக இருக்க போகுது. திருமண யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு கூடி வரும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக ஏற்படும். பணவரவு அபரிவிதமானதாக இருக்கும். இளைய சகோதரர்களால் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு இப்போ ரொம்பவே நல்லது. 4ஆம் இடத்துக்கு அதிபதியான குருவும் அமர்ந்திருக்கிறதால சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகும். கன்னிராசிக்கு புதிய கார், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். காதல் விஷயங்களில் சில சிக்கல்கள் ஏற்படும். வெளிநாட்டில் வேலைக்கு செல்வோர் ஒரு முறைக்கு இருமுறை எல்லா விஷயங்களையும் சரிபார்த்து கவனமாக போகிறது ரொம்ப நல்லது. பயணங்களின் போது மிகுந்த கவனம் வேண்டும். வேலையில் பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்கும். அப்பாவினுடைய உடல்நிலையில் அதிகமான அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் ரீதியாக நிறைய வெற்றியை குவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இனி இந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு ஒரு ஏற்றம் முன்னேற்றமாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கலாம். பணிபுரியவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள நீங்கள் முயற்சிக்க வேண்டியது ரொம்ப சிறப்பு. நிதிநிலை உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் செய்வதை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள்லாம் அலட்சியமாக இருக்கிறத நீங்கள் தவிர்க்கிறது தான் நல்லது. சாதாரணமாக பசி எடுக்காமல் தேவையில்லாத கண்ட கண்ட உணவுகள், காரமான உணவுகள், குளிர்ச்சி வகையான உணவுகள் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்றதையே முதல்ல விட்டுறணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. அது மேலே ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஏதாவது சாப்பிடும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உபாதையை கொடுக்கறதுக்கான நாட்களாக இருக்கலாம். அதனால் அதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு பலன்கள்லாம் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராகு கேது ராசியில் சஞ்சாரம் செய்கிறாங்க. குரு ராசியில் ராகு இருக்கிறது பொதுவாகவே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதோட மேலும் விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட பல முக்கியமான பண்டிகைகள் இனி இந்த நாட்களில் வர்றதால உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான நாட்களாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் உங்களுக்கெல்லாம் இருக்குது, கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் பெருசாக எதுக்குமே கவலைப்பட்டுக்காமல் உங்களுடைய வேலையில் மும்முரமாக நீங்கள் செயல்பட்டு வந்தாலே போதும், அதுவே உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதோடு மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிதாக எந்த விதத்துலேயும் போட்டு எதையும் குழப்பிக்க வேண்டாம். உங்களுக்கு உடல்நிலைக்கு சரியில்லை அப்படின்னு தோணுதா உடனே நீங்கள் மருத்துவரை போய் பார்த்துருங்க. அதை இப்போ பார்க்கலாம் அப்போ பார்க்கலாம் அப்படின்னு நாள் தள்ளி போடுறது வேண்டாம். அதோட சகோதரர்கள் உங்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பாங்க. முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏற்படுறதுக்கான காலகட்டமாக இருக்கும். புதிய கார் வாங்கக்கூடிய யோகம், நல்ல பயணங்களை செய்து மகிழக்கூடிய காலம், புதன் லாபத்தில் இருக்கிறதால அற்புதமான பண வரவு, இது எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வேலையில் வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடியதாக இருக்கும். வெளிநாட்டு யோகம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதால நீங்கள் எதுவுமே கவலைப்பட்டுக்க வேண்டாம். இது மட்டும் இல்லாமல் விபரீத ராஜ யோகம் உண்டாகும். வேலை மற்றும் வேலை மாற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். காப்பீடு நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதே போல் சொத்து வாங்கக்கூடிய யோகம், கார் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இனி இந்த வரக்கூடிய நாட்களில் இருக்குது அப்படின்னு சொல்லி கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க.
ஒரு திருமணத்துக்காக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் அது உங்களுக்கு அமையவே மாட்டேங்குது. அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு அல்லது உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் அது அமையவே மாட்டேங்குதுன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இனிமேல் கண்டிப்பாக அது எல்லாமே நடக்கும். அதனால் பெரிதாக எதுக்கும் பயந்துக்க வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இந்த சேனலை பார்த்துட்டு இருக்க நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்று மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நன்றி வியூவர்ஸ்.